கம்மிங் வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பரணி இதுக்கெல்லாம் பின்னாடி வெங்கடேஷ் தான் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் முத்துப்பாண்டி சண்முகத்தை வர வச்சு வெங்கடேஷோட வீட்டில் போய் சோதனை போடுறாங்க. பார்த்தா அந்த டீ கொண்டு வந்து கொடுப்பாம்ல வேலையால், அவனையும் வந்துட்டு பார்த்துடுறாங்க. அவனை பிடிச்சி அடி அடின்னு அடித்து முத்துப்பாண்டி போய் அதே கம்பத்தில் வந்துட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த ஸ்கூல் முன்னாடி தானே இவங்க ரெண்டு பேரையும் வச்சு அசிங்கப்படுத்தினாங்க ரத்னாவே அறிவையும். வாயால் எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே கம்பத்தில் வந்துட்டு கட்டி வச்சுருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு வெங்கடேஷோட அம்மா வெங்கடேஷை கால் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, உன்னை பற்றி தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வெங்கடேஷுக்கு என்ன பண்ணேன்னு தெரியாமல் தப்பிச்சு ஓடணுன்னு இருக்கிறப்போ இசைக்கு வந்துட்டு மறிக்கிறாங்க. நீ இங்கேருந்து எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்ல, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களெல்லாம் விட்டு எங்கேயும் போக வேணாம், இப்போ அண்ணன் வந்துடுவாங்க, வந்ததுக்கப்புறம் போ அப்படின்னு சொல்ல, நான் சொல்லிகிட்டே இருக்கேன் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கியை சோகத்தில் இடித்து தள்ளி விட்டுட்டு போக போகிறப்போ வீரா வந்துட்டு அருவாளோட நிற்கிறாங்க. பொம்பளைங்க தானே அடித்து சாய்ச்சிட்டு இங்கேருந்து தப்பிச்சிடலான்னு நினைக்கிறியா, அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இதை கேட்டதும் வெங்கடேஷுக்கு பக்குன்னு ஆயிடுது. ஓஹா, குடும்பமாக ஒன்று சேர்ந்துட்டாங்களே, இப்போ எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறது, சண்முகம் தான் நம்மளை கண்டிப்பாக கொன்னே போட்டுருவான், ஒளியிறதுக்கு வேறு இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டே வீராவை தள்ளி விட்டு போகலான்னு நிற்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வைகுண்டம், கனி, ரத்னான்னு எல்லாருமே வந்துடுறாங்க. இந்த எடுபட்ட வயலை வீட்டுக்குள்ளே மூலையில் போட்டு சாத்துங்க, இவனை விடவே கூடாது, இந்த நாசமாக போடவன் என்னைக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சானோ அன்னையிலேருந்து என் பொண்ணோட வாழ்க்கையே பாழாயிடுச்சு, அவள் வாழ்க்கையில் சந்தோஷம்னு ஒன்று எல்லாமே போயிடுச்சு, நாசமாக போகிறவனை ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் வந்துட்டு திட்டுறாங்க. என்ன எல்லாரும் சேர்ந்துட்டு என்னை பிடிச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் தப்பிச்சு போக பார்க்குறாங்க. குடும்பமாக சேர்ந்து இவங்க எல்லாரும் பிடிச்சிக்கிறாங்க. ரத்னா கீழே கிடக்கிற கட்டை எடுத்து அடி அடி நடிக்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ண, இப்படி வந்துட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டியே, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்க, ஏய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்தை பின்னாடி கீழே தள்ளி விட்டுற. அவருக்கு நல்லா அடிபட்டுருது. அப்படின்னு நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துடுறாரு. இங்கிட்டு கீழே கிடந்த அருவாளை வந்துட்டு ரத்னா எடுக்க போகிற சமயத்தில் டக்குன்னு வெங்கடேஷ் எடுத்துக்கிறாங்க. என்ன எல்லாரும் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கீங்க, கடைசி வரைக்கும் நீ என் காலு கீழே தான் கிடக்கணும், உனக்கு வேறு வழி கிடையாது, நீ என் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவை கத்தி வச்சு மிரட்டுறாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணனே தெரில. டேய் விட்டுடா, என் பொண்ணை விட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் கத்துறாரு. அப்போ இசக்கி சொல்கிறாங்க, என் அண்ணன் மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கோ உன்னை வெட்டி பொடி போட்டுரும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னதுமே, முடிஞ்சா உன் அண்ணன் ஆம்பளையாக இருந்தா என்கிட்ட இருந்து உன் அக்காவை காப்பாற்றிட்டு போக சொல்லு, அதுக்கு மீறி யாராவது ஒரு எட்டு நகண்டிங்க அப்படியே குதவலையை அறுத்து போட்டு நான் பாட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல இவங்க எல்லாரும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ரத்னாவை மட்டும் வெங்கடேஷ் இழுத்து கூட்டு போயிடுறாங்க. அடுத்து வெங்கடேஷோட வீட்டில் இருக்கிற சண்முகத்துக்கு இசைக்கு கால் பண்ணுறாங்க. சண்முகம் வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்ல, அந்த வெங்கடேசன் நாசமாக போனவனுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னதுமே, என்னாச்சு விஷயம் தெரிஞ்சதும் தூக்கில் தொங்குறானா இல்லை மூளையில் உட்காந்து நெஞ்ச பிடிச்சிட்டு அழுகுறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அண்ணே அவன் நம்ம ரத்னாக்காவை கடத்தி இழுத்துட்டு போயிட்டானே, கத்தியை வச்சு எங்களை எல்லாத்தையும் மிரட்டி அப்படின்னு சொல்ல அதை கேட்டது இவங்க எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. வெங்கடேஷோட அம்மா மட்டும் நக்கலாக சிரிக்கிறாங்க இதை கேட்டதும். அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, அவனை நான் உசுரோடு விடவே மாட்டேன், நீங்கள் எதுக்கு கவலை விடாதீங்க, ரத்னா எங்கே இருந்தாலும் அவளை நான் பத்திரமா கூப்பிட்டு வருவேன், நீங்கள் தைரியமாக மட்டும் இருங்க, அந்த முருகனே நமக்கு துணையாக இருக்கான் அப்படின்னு சொன்னதுமே முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, மச்சா எங்கே இருக்கான்னு முதல்ல கண்டுபிடிக்கணும், வாங்க முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, சித்தி பார்த்தீங்களா வெங்கடேஷ் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டு இருக்கான், அவன் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பையனை கிடைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷோட அம்மாவை தர தரன்னு இழுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்த்தா வெங்கடேஷ் ஒரு இடத்துல வந்துட்டு ரத்னாவை சேரில் வந்துட்டு கட்டி வச்சுருக்காங்க. குடும்பமாக சேர்ந்து என்னை வந்துட்டு எப்பெல்லாம் வந்துட்டு டார்ச்சர் பண்ணீங்க, இப்போ என்னோட டேனு, உனக்கு வேறு வழியே கிடையாது, என் கூட தான் கடைசி வரைக்கும் இருந்தாகணும், உனக்கு என்ன என்ன பிடிக்காம போக அவ்வளோ ஒரு பெரிய காரணம் இருக்குது, ஆ சொல்லு, யாரு தான் இந்த உலகத்தில் எந்த அம்பளை தப்பு பண்ணல, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன், என்னை எல்லாரும் சேர்ந்து வச்சு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் சொல்ல, சீ நீலாம் மனுஷனே கிடையாது, உன்னை நான் புருஷனை என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா சொல்லிட்டு இருக்கேன். சண்முகம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வெங்கடேஷை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஓங்கி ஒரே எத்து வெங்கடேஷ் போய் டங்குன்னு கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்தது ரத்னா அழுகுறாங்க, அண்ணே வந்துட்டு என்ன என்னை காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு. வேமா வந்துட்டு அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீ அழுகவே கூடாது வா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவை பிடிச்சிட்டு அந்த வெங்கடேசையும் அடி அடின்னு அடித்து இழுத்து அதே ஸ்கூல் கம்பத்துக்கு போகிறாங்க. ஆல்ரெடி தான் அங்கே அந்த டீ கொடுத்தவனை கட்டி போட்டு வச்சிருக்காங்கல்ல, என் தங்கச்சி தான் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் எப்படி பேசுனீங்க, இப்போது அந்த தப்பு பண்ணவனை கொண்டு வந்துட்டேன், இவன் தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கான், இந்த ஊரில் உள்ளவங்களாம் என் தங்கச்சி எப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மாதிரி எல்லாத்தையும் வசவாக வந்துட்டு ஆகிறாங்க. என் தங்கச்சி எந்த தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறேன்னு சொல்லி சொன்னல, நிரூபிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாமா போகலாம் அப்படின்னு இங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. சவுந்தரபாண்டிக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி முகத்தில் ஈயாடலை அப்படியே பிரமிச்சு போய் அப்படியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க வெங்கடேஷ் அடி அடின்னு பிடிச்சி அந்த கம்பத்தில் கட்டி தொங்க விட்டுருக்காங்க உரிச்சு. முத்துப்பாண்டி வந்துட்டு இவங்களை நான் போலீஸ் ஸ்டேஷன் இழுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வந்தது எல்லாருமே ரத்னாவை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.